ஈரானில் மிக கடுமையான உள்நாட்டு போராட்டங்களும் சர்வதேச அழுத்தங்களும் நிலவி வருகின்றன. அதன் முக்கிய விவரங்கள்: தீவிரமடைந்துள்ள மக்கள் போராட்டங்கள். ஈரானிய நாணயமான ரியால் மதிப்பு வீழ்ச்சி அடைந்ததால் ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடி மற்றும் விலைவாசி உயர்வு காரணமாக கடந்த 2 வாரங்களாக நாடு தழுவிய போராட்டங்கள் நடைபெற்று வருகின்றன. சர்வதிகாரி ஒழிக என்ற முழக்கத்துடன் 190க்கும் மேற்பட்ட நகரங்களில் மக்கள் வீதிக்கு வந்துள்ளனர். உயிரிழப்புகள் மற்றும் அடக்குமுறை. போராட்டங்களை கட்டுப்படுத்த ஈரான் அரசு கடுமையான நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. இதுவரை 600க்கும் மேற்பட்ட போராட்டக்காரர்கள் கொல்லப்பட்டுள்ளதாக மனித உரிமை அமைப்புகள் தெரிவித்துள்ளன. மேலும் நாடு முழுவதும் பல நாட்களாக இணைய சேவைகள் துண்டிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் தலையீடு. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ஈரானில் நிலைமை எல்லை மீறுவதாகவும் போராட்டக்காரர்களுக்கு ஆதரவாக இராணுவ ரீதியிலான தலையீடு உள்ளிட்ட மிக வலுவான விருப்பங்களை பரிசீலித்து வருவதாகவும் எச்சரித்துள்ளார். ஈரானின் பதிலடி. அமெரிக்காவின் எந்தவொரு தாக்குதலுக்கும் கடுமையான பதிலடி கொடுக்கப்படும் என்றும் அப்பகுதியில் உள்ள அமெரிக்க இராணுவ தளங்கள் குறிவைக்கப்படும் என்றும் ஈரான் நாடாளுமன்ற தலைவர் எச்சரித்துள்ளார். அதே சமயம் ஈரான் போருக்கு தயார், ஆனால் பேச்சுவார்த்தைக்கும் திறந்த மனதுடன் உள்ளது என அதன் வெளியுறவுத்துறை அமைச்சர் தெரிவித்துள்ளார். ஆதரவு மற்றும் எதிர்ப்பு பேரணிகள். அரசுக்கு எதிரான போராட்டங்களுக்கு போட்டியாக அரசு ஆதரவாளர்களின் பேரணிகளும் தலைநகர் தெஹ்ரானில் ஜனவரி 12 முதல் நடைபெற்று வருகின்றன. ஒட்டுமொத்தமாக ஈரான் ஒரு புரட்சிகரமான சூழலை நோக்கி நகர்ந்து கொண்டிருப்பதாக சர்வதேச அரசியல் நோக்கர்கள் கருதுகின்றனர். ஈரானை அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் வழி நடத்தட்டும் என ஈரான் தலைமை மதகுரு அஜதுல்லா அலி கமேனி தெரிவித்துள்ளார். ஈரானில் அரசுக்கு எதிரான போராட்டக்காரர்களுடன் துணை நிற்பேன் என ட்ரம்ப் கூறி வரும் நிலையில் ஈரான் அரசு எதை செய்தாலும் விமர்சிக்கும் ட்ரம்ப் அவ்வளவு திறமையானவராக இருந்தால் ஈரானை ஆட்சி செய்யட்டும் என குறிப்பிட்டுள்ளார். ஈரானில் பணவீக்கம் அதிகரித்துள்ளதால் மக்களின் பொருளாதார சூழல் மிகவும் பாதிப்படைந்துள்ளது. அன்றாட செலவே அதிகரித்து காணப்படுவதால் ஆத்திரமடைந்த மக்கள் கடந்த ஆண்டு டிசம்பர் இறுதியில் இருந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அத்துடன் 1979ஆம் ஆண்டு அந்நாட்டில் இஸ்லாமிய புரட்சி நடைபெற்றது. முதல் ஈரானில் மதகுருக்கள் ஆட்சி செய்து வரும் மரபை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்ற குரல்களும் வலுக்க தொடங்கியுள்ளன. ஈரானில் உள்ள 31 மாகாணங்களில் 22 மாகாண மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். போராட்டத்தின் எதிரொலியாக இணைய சேவை முற்றிலும் துண்டிக்கப்பட்டுள்ளது.
மக்கள் குரலை முடக்கும் வகையில் ஈரான் அரசு செயற்படுவதாக அமெரிக்கா மேலும் குற்றஞ்சாட்டி வருகிறது. அதாவது தலைநகரான டெஹ்ரானில் மக்கள் போராட்டம் வெடித்துள்ள நிலையில் அங்கு போராட்டம் கட்டுக்குள் கொண்டுவரப்பட்டுள்ளதாக ஈரான் ஊடகங்கள் செய்திகளை வெளியிடுவதாக அமெரிக்க துணை அதிபர் JD வான்ஸ் குற்றம் சாட்டினார். அத்தோடு ஈரானில் அரசுக்கு எதிராக போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுக்கு அமெரிக்கா துணை நிற்கும் என்றும் போராட்டக்காரர்கள் மீது ஈரான் படைகள் தாக்குதல் நடத்தினால் அமெரிக்கா களமிறங்கும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளையில் ஈரானில் நிலவி வரும் பதற்றமான சூழலுக்கு அமெரிக்காவும் இஸ்ரேலுமே காரணம் என்றும் இவ்விரு நாடுகளும் திட்டமிட்டு கலவரங்களை தூண்டி வருவதாகவும் ஈரான் அதிபர் மசூத் பெசெக்ஸ்கியான் குற்றம் சாட்டியுள்ளார். ஈரானில் நிலவி வரும் பதற்றமான சூழலுக்கு அமெரிக்காவும் இஸ்ரேலுமே காரணம் என்றும் இவ்விரு நாடுகளும் திட்டமிட்டு கலவரங்களை தூண்டி வருவதாகவும் ஈரான் அதிபர் மசூத் பெசெஸ்கியான் குற்றம் சாட்டினார். மேலும் மக்களின் நியாயமான கோரிக்கைகளுக்காக அவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்த தயார், அதே நேரம் வன்முறையாளர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் எச்சரித்தார். ஈரான் மீது சர்வதேச நாடுகள் விதித்துள்ள பொருளாதார தடைகள் மற்றும் அந்த நாட்டின் அணுசக்தி திட்டம் காரணமாக ஏற்பட்டுள்ள பொருளாதார நெருக்கடி, விலைவாசி உயர்வுக்கு எதிராக தொடங்கிய போராட்டம் தற்போது ஆட்சி மாற்றங்களை கோரும் மாபெரும் மக்கள் போராட்டமாக உருவெடுத்துள்ளது. தலைநகர் டெஹ்ரான், புனித நகரான மஷ்ஹாத் ஆகிய இடங்களில் போராட்டங்கள் மிகவும் தீவிரமடைந்துள்ளன. இரண்டாவது வாரத்தை எட்டியுள்ள இந்த போராட்டத்தை கட்டுப்படுத்த பாதுகாப்பு படையினர் நடத்திய துப்பாக்கிச் சூடு மற்றும் தாக்குதல்களில் 300க்கும் மேற்பட்டோர் பலியாயினர். ஆட்சிக்கு எதிரான போராட்டம் தொடங்கிய பிறகு முதல் முறையாக அரசு தொலைக்காட்சியில் நாட்டு மக்களிடையே உரையாற்றிய அதிபர் மசூத் பெசெக்ஸ்கியான் கூறியதாவது: ஈரானில் குழப்பத்தை ஏற்படுத்த அமெரிக்காவும் இஸ்ரேலும் துடிக்கின்றன. வெளிநாடுகளில் அமர்ந்து கொண்டு இங்கிருக்கும் போராட்டக்காரர்களுக்கு அவர்கள் உத்தரவுகளை பிறப்பிக்கின்றனர். நாட்டின் மீது நேரடி தாக்குதல் நடத்தியவர்களே தற்போது போராட்டங்களை தூண்டிவிட்டு வன்முறையை பரவச் செய்கின்றனர். வன்முறையை ஏற்க முடியாது. பயங்கரவாதிகள் வெளிநாடுகளில் இருந்து ஊடுருவி மசூதிகளுக்குள் தீ வைப்பதும் அப்பாவிகளை கொலை செய்வதுமான செயல்களில் ஈடுபடுகின்றனர். இத்தகைய வன்முறைகளை ஒருபோதும் ஏற்க முடியாது. நாட்டின் இளைஞர்கள் இத்தகைய கலவரக்காரர்கள் மற்றும் பயங்கரவாதிகளின் வலையில் சிக்கி ஏமாற வேண்டாம். வன்முறையாளர்களிடமிருந்து விலகி இருக்க வேண்டும். சமூக அமைதியை சீர்குலைக்க யாரையும் அனுமதிக்க கூடாது என்று கூறினார். பேச்சுவார்த்தைக்கு தயார். மக்களுக்கு பல கவலைகள் உள்ளன. அவர்களுடன் அமர்ந்து பேசி குறைகளை களைவது எங்களின் கடமை. அதற்கு முன்பு ஒட்டுமொத்த சமூகத்தையும் அழிக்கும் நோக்கில் செயல்படுபவர்களை தடுப்பதே எங்களது முதன்மையான கடமையாகும். மக்களின் நியாயமான கோரிக்கைகளுக்கு அரசு நிச்சயமாக செவிசாய்க்கும். நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் என்பதில் மக்கள் நம்பிக்கை கொள்ள வேண்டும் என்றார். புதிய பொருளாதார திட்டம்.
சீர்திருத்தவாதியாக அறியப்படும் அதிபர் மசூத் தொடக்கத்தில் போராட்டக்காரர்களிடம் மிகவும் கனிவான அணுகுமுறையை கையாண்டு வந்தார். ஆனால் நாட்டின் இறையாமைக்கு ஆபத்து ஏற்படும் சூழல் உருவாகியுள்ளதால் அவர் தனது மென்மையான போக்கை மாற்றி மிகவும் கடுமையான எச்சரிக்கையை விடுத்துள்ளார். சர்வதேச தடைகளால் நலிவடைந்துள்ள ஈரானின் பொருளாதாரத்தை மீட்டெடுத்து மக்களுக்கு நம்பிக்கை அளிக்கும் வகையிலான புதிய பொருளாதார திட்டத்தையும் இந்த உரையின் போது அதிபர் மசூத் முன்வைத்தார். ட்ரம்பின் மிரட்டல். ஈரானில் தற்போது முழுமையான இணைய முடக்கம் மற்றும் கடும் பாதுகாப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. எனினும் போராட்டங்கள் தொடர்ந்து தீவிரமடைந்து வருவது குறிப்பிடத்தக்கது. இதனிடையே அமைதி வழியில் போராடும் மக்கள் மீது தாக்குதல் நடத்தினால் ஈரான் மீது இராணுவ நடவடிக்கை எடுக்க தயங்க மாட்டோம் என்று அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் இந்த போராட்டத்திற்கு ஆதரவளித்துள்ளார். ஈரான் நாடாளுமன்றத்திலும் அமெரிக்காவுக்கு எதிர்ப்பு. ஈரான் நாடாளுமன்ற கூட்டம் ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. பரபரப்பான சூழலில் நடந்த இக்கூட்டத்தில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்புக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. அப்போது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அவையின் மைய பகுதிக்கு வந்து அமெரிக்காவுக்கு மரணம் என்று கண்டன முழக்கமிட்டனர். ஈரான் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்தினால் ஆக்கிரமிக்கப்பட்ட நிலங்கள் மற்றும் பிராந்தியங்களில் உள்ள அனைத்து அமெரிக்க இராணுவ தளங்கள், போர்க்கப்பல்கள் எங்களின் இலக்குகளாக மாறும். நாங்கள் வெறும் தற்காப்பு நடவடிக்கையோடு நின்றுவிட மாட்டோம். அச்சுறுத்தலுக்கான அறிகுறிகள் தென்பட்டாலே முன்கூட்டியே தாக்குதல் நடத்துவோம் என்று எச்சரித்தனர். ஈரானில் அரசுக்கு எதிராக போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் அங்குள்ள நகரங்களை கைப்பற்ற வேண்டும் என்று நாடு கடந்து வசிக்கும் அந்நாட்டு பட்டத்து இளவரசர் ரேஷா பாலவி அழைப்பு விடுத்துள்ளார். இதுகுறித்து சமூக ஊடகங்களில் அவர் வெளியிட்டுள்ள பதிவுகளில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: அரசுக்கு எதிராக நடத்தி வரும் போராட்டத்தை மக்கள் மேலும் தீவிரப்படுத்த வேண்டும். பாதுகாப்பு படையினரும் இதற்கு ஆதரவு அளித்து போராட்டத்தில் இணைய வேண்டும். போராட்டக்காரர்கள் அனைத்து நகரங்களின் நிர்வாக கட்டமைப்புகளையும் கைப்பற்றி அவற்றை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்று குறிப்பிட்டார். இது சுதந்திரத்துக்கான போராட்டத்தின் முக்கிய கட்டமாகும். நான் ஈரானுக்கு திரும்பி வர தயாராகி வருகிறேன். நாட்டில் ஆட்சி மாற்றம் நிகழப்போகும் தருணத்தில் அங்கு இருப்பேன். மக்களின் துணிச்சலுடன் இணைந்து புதிய ஈரானை உருவாக்குவேன் என்றார். இவர் 1979இல் இஸ்லாமிய புரட்சியின் போது 17 வயதில் குடும்பத்துடன் நாட்டை விட்டு வெளியேறியிருந்தார். அப்போது முதல் ஈரானில் இருந்து நாடு கடந்து பெரும்பாலும் அமெரிக்காவில் வசித்து வருகிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும்.